அண்மை செய்தி. திருப்பூரில் 3 மணி நேரம் கொட்டி தீர்த்த கனமழையால் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கொங்கு மெயின் ரோடு, அறிவொளி நகர் உள்ளிட்ட தாழ்வான இடங்களில் உள்ள வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்திருக்கிறது. மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கனமழையால் இரவு முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். மழை மட்டும் இல்லாமல் இரவு முழுவதும் மின்சாரமும் இல்லாததால் மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கனமழையால் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் மக்கள் அவதியுற்ற நிலையில் தற்போது இரவு முழுவதும் மின்சாரமும் இல்லாததால் மக்கள் வெகு விரைவாக இதை திருப்பூரில் 3 மணி நேரம் கொட்டி தீர்த்த கனமழையால் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இது குறித்தான முழு விவரங்களை செய்தியாளர் விஜயன் தகவல் தர கேட்கலாம். வணக்கம் விஜயன், தற்போது வீடுகளுக்குள் புகுந்த மழைநீரால் மக்கள் அவதி அடைந்து வருகின்றனர். அங்கு வேறு என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, மக்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க, இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் விரியங்கா. திருப்பூர்ல நேற்று இரவு 3 மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ந்து கனமழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக திருப்பூர் மாநகரத்துக்கு உட்பட்ட கொங்கு மெயின் ரோடு, அறிவொளி நகர் உள்ளிட்ட தாழ்வான இடங்கள்ல இருக்கக்கூடிய வீடுகளுக்குள்ள அந்த சாக்கடை நீர் கலந்த மழை நீர் வந்து புகுந்ததால பொதுமக்கள் வந்து கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இரவு முழுவதும் வந்து அந்த பகுதியில் வந்து மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கு. இதனால வந்து விஷ ஜந்துக்கள் வந்து வீடுகளுக்குள் வருவதால பொதுமக்கள் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அச்சமடைந்திருக்காங்க. அதாவது திருப்பூர்ல நேற்றிரவு வந்து இந்த கனமழையானது வந்து கிட்டத்தட்ட 4 மணி நேரத்திற்கு மேலாக வந்து கனமழை தொடர்ந்து பெய்தது. இதன் காரணமாக மாநகரத்தில் இருக்கக்கூடிய அந்த தாழ்வான பகுதிகள், குறிப்பாக வந்து ஓம் சக்தி கோவில் அருகில கொங்கு மெயின் ரோடு, அரிஜன காலனி, அந்த அதே மாதிரி பிரிட்ஜ்வே காலனி உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல வந்து தாழ்வான இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த வீடுகளுக்குள்ள வந்து இந்த மழை நீர் வந்து சாக்கடை நீரோட கலந்து வீடுகளுக்குள் புகுந்ததால அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து மிக கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. குறிப்பா வந்து அந்த மழை நீர் வடிகால் வசதி அந்த பகுதியில் ஏற்படுத்தாதனால, சாக்கடை கால்வாய் தூர்வாராததுனாலையும் வந்து குப்பைகள் வந்து அந்த அடைச்சு இது போன்ற சாக்கடை கழிவு நீர் வந்து வீடுகளுக்குள்ள புகுது. இதனால வந்து அந்த மக்கள் வந்து மிக கடுமையா பாதிக்கப்படுறாங்க. குறிப்பா வந்து வீடுகளுக்குள்ள வந்து விஷஜந்துக்கள் வந்து அடிக்கடி வருவதனாலேயே வந்து அச்சமடைஞ்சிருக்காங்க. இரவு முழுவதும் அந்த பகுதிகளில் வந்து மின்சாரம் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. இதே போன்று கொங்கு நகர் பகுதியில ஒரு சிவகுமார் என்பவருக்கு சொந்தமான அந்த அட்டை கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனிலையும் வந்து மழை நீர் புகுந்ததால பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான அந்த பொருட்கள்லாம் வந்து சேதமடைஞ்சிருக்குது. உடனடியா வந்து இதே மாதிரி திருப்பூர்ல பெருமாநல்லூர் அருகே இருக்கக்கூடிய அந்த காளிபாளையம் பகுதியில மழை நீர் வந்து தேங்கி சாலை நடுவிலே நிற்பதால வந்து இருசக்கர கனரக வாகன ஓட்டிகள் வந்து செல்ல முடியாத ஒரு நிலையும் காணப்படுது. குறிப்பா திருப்பூர் மாநகரத்துக்கு உட்பட்ட அந்த TMF பாலத்துல வந்து நடுவிலே வந்து அதாவது மழை நீர் தேங்கி நின்றதால அந்த பகுதியில செல்ல கோழிகளை ஏற்றி சென்ற அந்த வாகனமும் வந்து கனரக வாகனமும் இருசக்கர வாகனங்கள்லாம் வந்து பழுதாகி நிக்குது. இதன் காரணமாக வந்து இருசக்கர மிக கடுமையா பாதிக்கப்படுறாங்க. அதாவது திருப்பூர் மாநகராட்சியில பல இடங்கள்ல வந்து சாக்கடை கால்வாய் வசதி இல்லாததுனாலதான் வந்து குப்பைகள் அடைத்து வீடுகளுக்குள் செல்லக்கூடிய ஒரு ஒரு பாக்கியமும் அதாவது பாதிப்பும் வந்து அந்த பகுதி மக்களுக்கு ஏற்படுது. திருப்பூர் மாவட்டத்துல வந்து நேற்று இரவு 777 மில்லிமீட்டர் அளவிற்கு வந்து மழை பதிவாயிருக்கு. குறிப்பா வந்து திருப்பூர் வடக்கு பகுதியில 260 மில்லிமீட்டர் மழையும் அவிநாசி, ஊத்துக்குளி உள்ளிட்ட பகுதியில் வந்து மிக கனமழையும் வந்து பெய்திருக்கு.
விஜயன், உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.